இப்போ வெயில் தாங்க முடியலங்க. இப்படிலாம் வெயில் அடித்தா ஜூஸ் குடிக்கணும் தாங்க எனக்கு தோணுமே. இங்கே ஸ்டேஷன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் சென்னை கூல் பார்னு ஒரு ஜூஸு கடை இருக்கும். இங்கே எல்லா ஜூஸும் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இங்கே எல்லா ஜூஸுமே. நமக்கு இந்த கடை வெஸ்ட் மாம்பலத்தில் ரொம்ப ஃபேவரட்டுங்க. அதே மாதிரி இங்கே வந்து நொங்கு ஜூஸ்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே வாங்கினது பார்த்தீங்கன்னா மேங்கோ தான். ஏன்னா வருஷத்துலேயே இப்போ மட்டும் தான் இந்த கிடைக்கிற மேங்கோவை குடிச்சிடணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுலேயே Mango juice தாங்க. அதனால இங்கே திக்காகவும் நல்லா ஷேக் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எசன்ஸ் எதுவும் ஊற்றுறாங்களா வேறு தெரிலங்க. ஏன்னா மேங்கோ விட இது ஸ்லைஸு அதெல்லாம் விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெஸ்ட் மாம்பலம் சைட்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னை கூல் பாரில் இந்த ஸ்டேஷன் ரோட்டில் தான் இருக்கும். எல்லா விதமான ஜூஸும் இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் நிறையா இந்த மாதிரி லிக்விடாக ஐட்டம்லாம் குடித்தா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருங்க. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.